Marutham நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தோப்பில் இன்றைக்கி வந்து அந்த புல்லெல்லாம் அறுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நல்லா என் முட்டி உட்கார அளவுக்கு புல் வளர ஆரம்பிச்சிடுச்சிங்க. உள்ளார நுழையவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓட்டிடலான்னு பார்த்தா அவர் வந்து இது ஓட்ட முடியாது, இது சிக்கும், நீ கையால் முதல்ல அறுத்துருங்க அப்படின்னாங்க. நாமளும் நாலு வாரமாக கூட்டுன்னுக்குறோம், ரெண்டு வாரமாக கூட்டுன்னுக்குறோம், வாங்க வாங்க வாங்கன்னு. ஆனால் அவங்களையும் சொல்லி தப்பு இல்லைங்க, ஏன்னா மழை பொழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே இப்போ தான் வந்தாங்க. நான் ரெண்டு வாரமாக அவங்கள கூட்டுங்க, ரெண்டு வாரமாக நான் மழை பொழிஞ்சிருந்தாங்க இருந்துச்சு, அது தப்பு இல்லை. பாருங்கள், இதுதான் இப்போ நம்ம நடக்கிற மாதிரியாவது இருக்குது பாருங்கள். இப்போ அவங்க அதை அறுத்துட்ட பிறகு பார்த்து நம்ம அண்ணனை வர சொல்லி நம்ம அந்த மிஷினை வச்சு ஓட்டிக்குவோம். ஆனால் இங்கே பாருங்கள், ம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், புல்லெல்லாம் பாருங்கள். இதில் நம்ம ஏற்கனவே நம்ம நட்ட இதான் நம்ம மொ மொதல் நட்ட செடி, அது செத்து போச்சு. மொத முதல்ல நட்ட செடி செத்து போச்சு. அப்போ இது இந்த வருஷம் மட்டும் இதை இது பண்ணிவிட்டு எடுத்து விட்டுலான்னு பார்க்குறேன். வருஷத்தோட ஓரம் கட்டிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தாங்க. நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் இவங்கள டிபெண்ட் பண்ணிக்கின்னு இது வந்து இவங்கள வர சொல்லி ஒரு ஒரு வாட்டி நம்ம இதை அறுத்து அறுத்து ரொம்ப கஷ்டமாயிடுதுங்க. நமக்கான டைம் ஸ்பேஸ் கிடைக்க மாட்டேங்குது. இதுவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவங்க காலைல ஏழரை மணிக்கு வரணுங்க. ஏழரை மணிக்கு வரனாங்க, நான் நாலு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேன். சரி அப்புறம் ஏழரை மணிக்கு போக போகிறோமேன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை வச்சுன்னு சொல்லிட்டு நானும் சும்மா உட்காந்துருந்தேன். ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் ஒம்பது மணிக்கு வரேன்னாங்க. அப்புறம் ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, பத்து மணிக்கு வருவாங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வர வேண்டியதாக போகுது. நமக்கு நம்ம வேலையும் நிறையா கெடுதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், அவங்க அந்த அம்மாக்கெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கு முட்டிக்கால் அளவுக்கு இருக்குது அந்த புல்லெல்லாம். இது பயமாக இருக்குது, அது உள்ள காயை கை வைக்கிறதுக்கே பாம்பு கிம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதாங்க டிஃப்ரென்ஸ் ஆகுங்க அங்கே புல் இருக்கிற இடத்துக்கும் புல் இல்லாத இடத்துக்கும். இதில் என்ன ஆகுது காமெடினா, நம்ம நிலத்துல தான் இவ்வளோ அதிகமாக புல் வளர்ந்துருக்குது. இப்போ பக்கத்து நிலத்துல பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பாருங்கள் புல்லே இல்லை. அதே போல் இந்த நிலத்துக்கு பாருங்கள், எதுனா அவங்க ஓட்டிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது இருந்தாலும் சரி இங்கே மாடு கட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் தான் நமக்கு நிறைய, ஏன்னா மருந்து போடுறோம்ல, அதனால தான் அந்த மாதிரி அந்த மருந்து நான் அந்த உரம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்கு, அதனால் நிறையா புல் வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது ஃபுல்லாக இவங்க எப்படி எடுப்பாங்கன்னு தெரில. இன்றைக்கி முடிப்பாங்களா இல்லை நாளைக்கும் கண்டினியூ பண்ணுவாங்களா? இப்போ இதுக்கே வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. ஒம்பது பேர் செய்கிறாங்க, அது சாப்பாடுலாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரரூபா வந்துடும். இப்போ எத்தனை நாள் நம்ம செஞ்சு இது எப்போ முடித்து என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஆனால் அப்படியே விட்டுட்டோம்னாலும் நிலம் பார்க்கறதுக்கு இதுவாக இருக்கும். சரி, நம்ம ஏதாவது வேறு ஏதாவது பண்ணோம்னா கூட சரின்னு விட்டுடலாம். சரி, வாழை மரன்றதுனால தான் கண்டிப்பாக அப்புறம் மறுபடியும் உள்ளே நடந்தாகணும். சரி இருக்கட்டும், செலவு போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம்.